நேற்று முன்தினம் நமது திருநெல்வேலி பாளையங்கோட்டை பெல் தனியார் பள்ளியில் படிக்கின்ற ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற நரேன் என்ற மாணவன் தன்னுடைய கல்வி கட்டணம் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட சொல்லி ஆசிரியர் வற்புறுத்திய காரணத்தினால் மிகவும் சக மாணவர்கள் முன்பு அவனை ரொம்ப இழிவா ஃபீஸ் ஏன் கட்ட முடியாது, இன்னொரு ஃபீஸ் கட்ட முடியாம நீ ஏன் ஸ்கூலுக்கு எக்ஸாம் எழுத வாரேன்னு சொல்லி சக மாணவர் முன்பு உரிமையில் பேசிய காரணத்தினால் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி த தற்கொலைக்கு தூண்டப்பட்டு தற்கொலையில இறந்துட்டான். அந்த மாணவனுக்கு நீதி வழங்க மரணத்திற்கு நீதி கேட்டு நேற்று காலை பத்து மணி முதல் அதே பள்ளி வளாகத்தில் அந்த பெட் பையனை மாணவனத்தை இழந்த பண்பு முன் பள்ளி முன்பு மாணவனின் பெற்றோர்கள் மற்றும் இந்த சமூகத்தின் மீது அதிக பற்றுள்ள சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் நாங்க போராட்டம் பண்ணணும். இன்று வரை அந்த பள்ளி நிர்வாகம் எந்தவித ஒரு பொறுப்பும் எந்தவித ஒரு அனுதாபமும் தெரிவிக்கல. ஏன்னா அந்த பள்ளி மிகப்பெரிய ஒரு பணபலம் படைத்த பள்ளி, இவங்களால என்ன செய்ய முடியும்? முக்கியமா இந்த மாணவன் இறந்த மாணவனோட சமூகம் வந்து ஒரு வலிமையான சமூகம் இல்லை. இந்த சமூகத்துக்காண்டி குரல் கொடுக்க ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் இல்லை. அதனாலதான் இன்னைக்கு இந்த இறந்த மாணவன் குடும்பத்தை தேடி வீட்டை தேடி எந்தவித ஒரு அரசியல் தலைவர்களும் எந்தவித ஒரு கட்சி கல்வித்துறை யாருமே ஒரு அறிக்கை கூட விடல. அந்த மனவ மாணவனின் மரணத்திற்கு நீதி வேண்டும் என்று இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு கொடுத்திருக்கோம். மாவட்ட ஆட்சியாளர் நாங்க கண்டிப்பா உரிய நடவடிக்கை எடுக்கும் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு இந்த மரணத்திற்கு நீதி கிடைக்கும் வரை கண்டிப்பாக இறந்த மாணவன் நரேன் மாணவனின் உடல் வாங்க மாட்டோம் என்பதில் தெளிவா இருக்கும். இந்த போராட்டம் மக்களுக்கான போராட்டம். இதே போல் தமிழகத்துல பல தனியார் பள்ளிக்கூடத்துல கல்வி என்ற பேர்ல கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க. இனி எந்த மாணவனும் இதே போல் ஒரு தற்கொலைக்கு உயிர் விட்டுவிடக் கூடாது என்பதுதான் இந்த பெற்றோர்களின் ஒரு அழுகை குரலாக இருக்கு. தயவு செய்து ஒட்டுமொத்த மீடியாக்களும் இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும், எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, இப்போ நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு?
கல்வி கல்வி தாளாளர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய வேண்டும். எந்த ஆசிரியர் அவன் மன மன அழுத்தத்தை ஏற்படுத்தினார்களோ அந்த ஆசிரியரை உரிய நடவடிக்கை விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலிக்கு தமிழக அரசு நிதி கொடுக்கும் போது அங்கு படிக்கின்ற பள்ளி மாணவர்களிடம் இருந்து கட்டாயத்தின் பேர்ல ஒரு மாணவனுக்கு முன்னூறு ரூபா கொள்ளை அடிச்சிருக்காங்க வசூல். இதை எந்த அதிகாரத்துல பண்ணியிருக்காங்க? அதனால மாணவர்களோட பெற்றோரோட கோரிக்கை அந்த கல்வி தாளாளரை கைது செய்ய வேண்டும், உரிய நிவாரணம் வழங்க வேண்டும்.
இந்த மாணவனுக்கு
அதாவது இந்த இந்த தமிழக அரசு கள்ளச்சாராயம் என்று தெரிந்து குடித்து இறந்த குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் நிதி கொடுக்கும் போது இன்று படித்துக் கொண்டிருக்கிற மாணவன் நாளை ஒரு ஐஏஎஸ்ஓ ஒரு ஐபிஎஸ்ஓ ஒரு காவல் அதிகாரியோ ஒரு அரசியல்வாதியோ ஒரு சிறந்த அதிகாரியோ வரலாம். அவனுடைய மரணத்திற்கு இந்த அரசு என்ன பதில் சொல்ல போகிறது?
Thank you.